திருவாரூர் அருகே தண்டலை பகுதியில் வந்து வாழவாய்க்கால் ஆறு என்பது ஓடுகிறது. இந்த வாழவாய்க்கால் ஆறு என்பது பார்த்திங்கன்னா திருவாரூர் மற்றும் நாகை மாவட்டத்தில் இரண்டு மாவட்டங்களுக்கு பாசன ஆறாகவும் வடிகால் ஆறாகவும் பயன்படுகிறது. அதே நேரத்தில் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீர் என்பது நேரடியாக இந்த வாழவாய்க்கால் ஆற்றில் வந்து கலக்கப்படுகிறது. அந்த காட்சிகளை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். அந்த கழிவு நீர் என்பது நுரை பொங்கி முற்றிலுமாக இந்த ஆற்றினை முழுவதுமாக வீணடிக்கிறது. இதனை நம்பி சுமார் 10,000 ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் சாகுபடி பணிகளை மேற்கொள்கிறாங்க திருவாரூர் மாவட்டத்தில் மட்டும். அது மட்டும் இல்லாமல் நாகை மாவட்டத்திலும் இந்த பாசன ஆற்றை நம்பி சுமார் நூற்றுக்கணக்கான கிராமங்கள் சாகுபடி பணிகளை வந்து நடைபெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாமல் கால்நடைகளும் இந்த ஆற்றில் வந்து அதிக அளவில் இந்த ஆற்றை பயன்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. இது குறித்து நேரடியாகவே இங்குள்ள விவசாயி சண்முக சுந்தரத்திடம் கேட்கலாம். சார் சொல்லுங்கள், குறிப்பாக இந்த ஆற்றை பயன்படுத்தி எவ்வளோ ஏக்கர் பாசனம் பண்ணுறாங்க, அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரியான பிரச்சனையை சந்திக்கிறீங்க?
சார், இப்போ திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரியிலிருந்து வர்ற கழிவுகள் சார் இது. இந்த கழிவுகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடந்த 10 வருஷமாக வருது. எப்போ இந்த மருத்துவக் கல்லூரி துவங்கினாங்களோ அன்னையிலேருந்து இந்த கழிவுகள் வருது. அதுக்கு முன்னாடி இப்போ மிகப்பெரிய அவ்வளோ தூய்மையான ஆறு. இந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா குழந்தைகளிலிருந்து எல்லா மக்களும் குளிச்சாரு, கால்நடைகள் பயன்பட்டார். கிட்டத்தட்ட இந்த ஆற்றை நம்பி விவசாயம் கிட்டத்தட்ட 10,000 ஏக்கர் திருவாரூர் மாவட்டத்தில் மட்டும் இருக்குங்க. இவ்வளோ விவசாயத்துக்கு பயன்பட்ட இந்த ஆறு இன்றைக்கி மருத்துவ கழிவு நீர் கலந்த ஆறாக மாறி போயிடுச்சு. இந்த ஆறு முழுவதுமே மருத்துவ கழிவு நீராக ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு பயன்படலை, சாதாரண மக்கள் பயன்படுத்த முடியல, கால்நடையை பயன்படுத்த முடியல, அவ்வளோ மோசமான ஆறாக மாறிடுச்சு. இந்த ஆறு பார்த்தீங்கன்னா சிங்களாஞ்சேரி, தண்டலை ஊராட்சியில் சிங்களாஞ்சேரியிலேருந்து இங்கே இந்த பகுதியில் அப்படியே மேப்படி, சிங்களாஞ்சேரி, தியானபுரம் வழியாக நேரடியாக கடலில் கலக்கிற ஆறுங்க. இந்த காரு அவ்வளோ அந்த ஆறு வந்து அந்த அளவுக்கு விவசாயத்துக்கு பயன்பட்டார். உடனடியாக அரசாங்கம் இந்த கழிவு நீர் கலக்கிறத தடுத்து நிறுத்தணும், இந்த ஆற்றை பாதுகாக்கணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.
உடனடியாக தமிழக அரசு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கழிவு நீரை சுத்திகரிக்கும் அந்த நிலையம் அமைக்கப்பட்டு செயல்படாமல் இருப்பதை உடனடியாக செயல்படுத்துவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். ஆற்றில் கழிவு நீர் கலப்பதை வந்து தடுப்பதற்கான நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். News18 Tamil Nadu தொலைக்காட்சிக்காக திருவாரூரிலிருந்து ராஜசேகர்.